இப்போ தான் நம்ம கடைக்கு மடவா வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. நம்ம கடையில் மடவாவே அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதெல்லாம் குழம்பு வறுவலுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் விலை கம்மின்னா யோசிக்காதீங்க, இதையும் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க. எங்கள் கடையில் மடவா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எப்படி தக தக தகன்னு மின்னுது பாருங்கங்க. அடுத்தது இது செங்கொடுவாங்க. இது வந்ததுமே ஒருத்தவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதுவும் நல்லா ருசியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது குருவடி. இது வரைக்கும் வாங்காதவங்க இப்போ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். அடுத்தது ஒரே ஒரு எல்லோ டெயில் ஷீலாங்க. பாக்ஸை விட பெருசாக இருக்குது பாருங்க. இது ஒரு ரெண்டரை கிலோ சைஸுங்க. அடுத்தது கட்டமுரல். கட்டமுரல்லாம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு, அப்படியே லைட் க்ரீனிஷாக இருக்குது பாருங்கங்க. இதுவும் குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. அடுத்தது கொஞ்சமாக நம்மளுக்கு இன்றைக்கி ஊடகம் வந்திருக்குங்க. அடுத்தது நேற்று நைட்டு வந்ததெல்லாம் ஆண் நண்டு தான் அதிகம், இப்போ பெண் நண்டு அதிகங்க உங்களுக்கு. கொஞ்சமாக ஆண் நண்டு.